அனைவருக்கும் வணக்கம். நாம் அடிக்கடி நியூஸ் பேப்பரில் பார்க்குற ஒரு விஷயம், இந்தியாவுடைய ரூபாயுடைய மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிறத பற்றி. இந்த ரூபாயுடைய மதிப்பு ஏன் குறையுது, யார் இந்த ரூபாயோட மதிப்பை குறைக்கிறாங்க, இப்படி குறைப்பதன் மூலமாக இந்திய பொருளாதாரத்தை என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது, இந்திய ரூபாயோட மதிப்பை குறையாமல் நம்ம எப்படிலாம் வந்து பார்த்துக்கலாம், இது போன்ற விஷயங்களை தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக இது வந்து நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம் எக்ஸாம்ஸில் இருக்கக்கூடிய மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங்க்கு இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இப்போது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இது இந்தியாவில் பார்க்கப்படுது. ஒவ்வொரு நாளும் டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு ரூபாயோட மதிப்பானது குறைஞ்சிட்டே வருதுன்றத நாம் அன்றாட நியூஸ் பேப்பரில் படிக்கிற ஒரு விஷயம். ஸோ இது குறித்து எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரும்போது உங்களுடைய ஆன்சர் ரைட்டிங்கில் இது குறித்து நீங்கள் எழுதலாம். இப்போ நாம் இந்திய ரூபாயோட மதிப்புடைய அந்த மதிப்பு குறைவதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த ரூபாயுடைய மதிப்பு குறைஞ்சிட்டே வருது. ஸோ பாருங்க, இன்னைக்கு ஒரு ரேட் ஆனது கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து ரூபாயாக வந்திருக்குங்க. ஸோ அப்புறம் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். ஸோ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இது கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறத பார்க்குறோம். ஸோ பாருங்க, ரெண்டாயிரத்தி எட்டுலாம் பாருங்க ரூபாயோடைய மதிப்புன்றது முப்பத்தி ஒன்பது ரூபாயாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது அப்படி எவ்வளோ தூரம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மதிப்பு பார்க்கும்போது எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்குதுங்க. எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்குதுங்களா? ஸோ இது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நூறு ரூபாயாக மாறிடுமோ, அதாவது ஒரு டாலருக்கு நிகரான ரூபாயோட மதிப்பு அப்படிங்கிறது நூறு ரூபாயாக சீக்கிரமாக மாறிடும் அப்படின்ற மாதிரி நிறைய எக்கனாமிஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்ம இந்த டேட்டாவை பார்க்கும்போது, முன்னாடி இங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த டேட்டாவை பார்க்கும்போது இதை ரெண்டு டிகேடாக வந்து பிரிக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இருக்குமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி ஒரு ஒரு டிகேடு, ஒரு டிகேடுனா பத்து வருஷம்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ரூபாயுடைய அந்த சரிவு அப்படிங்கிறத நாம அந்த சரிவுன்னு தான் சொல்லுவோம். அது இங்கிலீஷில் டிப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. இந்த சரிவு அப்படிங்கிறது இருபத்தெட்டு பர்சன்டாக இருந்துச்சுங்க கடந்த பத்தாண்டுல. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பத்தாண்டுல ஸோ பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து பர்சன்டாக இருந்ததுங்க. ஸோ கடந்த ரெண்டு டிகேட்ல, கடந்த இருபது வருஷத்துல ஸோ ஒவ்வொரு பத்தாண்டா எடுத்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரூபாயோட மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே வருது. இது ஏன் வந்து குறையுது பார்க்கலாம். இப்போ நாம இந்த ரூபாயோட மதிப்பு குறையுது அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி மூணு விஷயங்களை நம்ம பார்க்கணுங்க. ஒன்று வந்து அப்ரிசியேஷன்னா என்ன, டிப்ரிசியேஷன்னா என்ன, டீவேல்யூவேஷன்னா என்னன்றதை நம்ம பார்க்கணுங்க. அப்ரிசியேஷன்னா என்ன, ஒரு பொருளுடைய மதிப்பு அதிகரிச்சுட்டே இருக்குது வருஷம் ஆக ஆக. ஒரு பொருள் வாங்கி வைக்கிறோம், அது அடுத்த வருஷம் ஆகும்போது அதோடைய விலை வந்து கூடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் அப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. டிப்ரிசியேஷன்னா என்ன, ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருளுடைய மதிப்பு அடுத்த வருஷம் குறைஞ்சது அப்படின்னா அது வந்து டிப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. அப்ரிசியேஷன் எதெல்லாம் சொல்லலாம், தங்கத்தை சொல்லலாம், லேண்டை சொல்லலாம். இதெல்லாம் வந்து அப்ரிசியேஷன். இப்போ தங்கம் வாங்குறீங்க, இன்னைக்கு ஒரு ஒரு கிராமுடைய மதிப்பு எட்ட எட்டாயிரம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்த வருஷம் பார்க்கும்போது எட்டாயிரம் இருக்குமா? கிடையாது, இன்னும் மூணு மாதத்துல பத்தாயிரம் கூட ஆகலாம். ஸோ இது வந்து அப்ரிசியேஷன். டிப்ரிசியேஷன் என்ன சொல்லுவோம், நம்ம வாங்கக்கூடிய பைக்கு காரெல்லாம் வந்து டிப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. நம்ம வாங்கி விற்ற உடனே நாள் ஆக ஆக அதோடைய மதிப்பு வந்து குறைஞ்சிட்டே போகுது இல்லையா, அதுதான் வந்து டிப்ரிசியேஷன் சொல்லுவாங்க. இது வந்து மார்க்கெட் பேஸ்டுங்க.
மார்க்கெட்டுடைய வேல்யூ பொறுத்து, அந்த டிமாண்டை பொறுத்து இது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போயிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஸ்ப்ளெண்டர் பைக் வாங்குறீங்க. ஸ்ப்ளெண்டர் பைக்கு நாம் எத்தனை வருஷங்கள் கழிச்சு விற்றாலும் ஒரு நல்ல அமௌண்ட்டில் விற்க முடியும். அதனால தான் மார்க்கெட் வேல்யூ இருக்கும் அந்த வண்டிக்கெல்லாம் சொல்லுவாங்க. இதை நம்ம மற்ற வண்டிகள் வாங்கும்போது நம்ம வாங்கின விலையை விட ரொம்ப குறைச்ச நாள் விலையை தான் வந்து விற்க முடியும். அதனால தான் ஸ்ப்ளெண்டருக்கான அந்த டிமாண்ட் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. டீவேல்யூவேஷன்னா என்ன அப்படின்னா, ஒரு கண்ட்ரியே தன்னுடைய ரூபாயுடைய மதிப்பை குறைக்கிறது, அதோடைய மதியுடைய அந்த மனுடைய மதிப்பு வந்து குறைக்கிறது பேர் தான் டீவேல்யூவேஷன் சொல்லுவாங்க. அதாவது டிப்ரிசியேஷனாலும் டீவேல்யூவேஷனாலும் ஒன்று தாங்க. டிப்ரிசியேஷனாலும் டீவேல்யூவேஷனாலும் ஒரு நாட்டுடைய கரன்சியுடைய மதிப்பு வந்து குறையிறதுக்கு பேர் தான் வந்து டிப்ரிசியேஷன், டிவேல்யூவேஷன். டிப்ரிசியேஷன்னா அந்த கரன்சியுடைய மதிப்பு மார்க்கெட் பேஸ் பண்ணி அதுவாக குறையும். ஆனால் டிவேல்யூவேஷன்னா அந்த கண்ட்ரி அதோட மதிப்பை குறைக்கும், அதுக்கு பேர் தான் டிவேல்யூவேஷன். இது வந்து சைனா வந்து பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்கன்றதை நம்ம அடுத்த பார்த்து பார்ப்போம். ஸோ இது புரியுதுல? அந்த மூணு டேர்மும் என்னன்றத புரியுதுல? ஏன்னா இது புரிஞ்ச மட்டும்தான் அடுத்தடுத்த கிளாஸில் இப்போ அடுத்தடுத்து போகக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து எளிமையாக புரியும். ஸோ நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. பண்ணலனாலும் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி கொஞ்சம் பேக்வேர்டில் போயிட்டு திரும்ப இதை ஒன்று தடவை பாருங்கள், சரிங்களா? ஸோ இதை நம்ம பார்த்துட்டோம். எண்பத்தாறு ரூபாய் மதிப்பு இருக்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ வருவோம், இந்த ரூபாயோட மதிப்பு ஏறுது இறங்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா? இது யார் வந்து டிசைட் பண்ணுறாங்க? ஒரு அமைப்பு இருக்குதா? ஒரு ஐநா சபையில் முடிவு பண்ணுறாங்களா? இல்லை ஒரு பிரிக்ஸ் மாநாட்டில் முடிவு பண்ணுறாங்களா? ஒரு G twenty D G seven மாதிரி, இல்லை உலக வங்கியில் முடிவு பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா யாருமே கிடையாதுங்க. இந்த மணியுடைய வேல்யூவை யாருமே வந்து டிசைட் பண்ணல. நோ பர்டிகுலர் அத்தாரிட்டி, யாருமே வந்து டிசைட் பண்ணலைங்க. மணியுடைய வேல்யூவை யாருமே டிசைட் பண்ணல. சரி, இது எப்படி டிசைட் ஆகுதுன்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு டேர்ம் சொல்கிறாங்க, flexible exchange rate mechanism. Example கேள்வியாக வரலாம், ரூபாயுடைய மதிப்பை எது வந்து அளவிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளெக்சிபிள் எக்ஸ்சேஞ்ச் ரேட் மெக்கானிசம். இது ஒன்று வந்து ஃப்ளோட்டிங் எக்ஸ்சேஞ்ச் ரேட் மெக்கானிசம் ஒன்று இருக்குது. இது வந்து ஃப்ளெக்சிபிள் எக்ஸ்சேஞ்ச் ரேட் மெக்கானிசம் எப்படின்னா என்ன? டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து ஒரு நாட்டுடைய கரன்சியுடைய மதிப்பானது ஏறும் இறங்கும். So demand and supply. So புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இப்போ எப்படி ஒரு நாட்டுடைய கரன்சியுடைய மதிப்பானது இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது? ஸோ பாருங்க, ஒரு நாட்டுடைய கரன்சியுடைய மதிப்பானது இன்க்ரீஸ் ஆகணும்னா அந்த கரன்சிக்கு டிமாண்ட் இருக்கணும். டிமாண்ட் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அப்ரிசியேஷன் நடக்கும். டிமாண்ட் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டிப்ரிசியேஷன் நடக்கும். புரிஞ்சுதுங்களா? இது இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க. எப்படி ஒரு கா ஒரு நாட்டுடைய கரன்சியுடைய டிமாண்ட் வந்து ஏற்படும்? நான் இது இப்போ சொல்லலை, நான் அடுத்து சொல்கிறேன் பாருங்க. அடுத்த டேர்ம் போகும்போது அவங்களுக்கு புரியும். இப்போதைக்கு அதை பற்றி குழப்பிக்காதீங்க, அடுத்து போகிறோம் பாருங்க. சரி, மணியோடைய வேல்யூ இப்போ இந்தியாவுடைய ரூபாயோட மதிப்பானது குறைஞ்சிட்டே வருது இல்லையா? ஏன் குறையுது? ஒரு மூணு டேர்ம் வந்து சொல்கிறாங்க.
இந்திய ரூபாயோட மதிப்பு குறைவதற்கு மூணு டேர்ம் என்னென்ன? டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகுது. நாம அமெரிக்க டாலருக்கு நிகராக தானே நம்மளுடைய மதிப்பு சொல்கிறோம். அப்போது டாலருடைய மதிப்பானது இன்க்ரீஸ் ஆகுது, ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது, அதனால நமக்கு குறையுது. இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர் கூட அதை சொன்னாங்க, ஏங்க இந்தியாவுடைய ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிட்டே வருதுன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்தியாவோட ரூபாயோட மதிப்புலாம் குறையலைங்க, டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது அப்படின்றாங்க. ஏன் டாலருடைய மதிப்பு வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது? ஏன்னா டாலருக்கான டிமாண்டுன்னு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ பாருங்க, ஒரு கரன்சியோட டிமாண்ட் அதிகமாகும் போது அப்ரிசியேஷன் ஏற்படும். ஸோ டாலரோட டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இங்கே அதோடைய மதிப்பானது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதன் பிறகு க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயில்னா என்ன? இந்த கச்சா எண்ணெய் சொல்லுவோம் இல்லையா, இது நாம வாங்கும்போது டாலருடைய மதிப்பு கொடுத்து தான் நம்ம வந்து வாங்குறோம். அப்படி வாங்கும்போது அதோடைய மதிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகுதா? அதனாலே நம்மளுடைய நம்ம ரூபாயோட மதிப்பு வந்து குறையுதா? நம்ம இம்போர்ட் பண்ணும்போது நம்மளுக்கு குறையுதா? அடுத்தது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட். வெளிநாடுகளிலிருந்து நம்ம நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது அந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாகவும் அது இல்லை அப்படின்னு எக்ஸிட் ஆகுது. ஃபாரின் இன்வெஸ்ட் எக்ஸிட்னா என்ன? வெளிநாடுலேருந்து வந்து முதலீடு செய்யக்கூடிய அந்த முதலீடானது வேணாம், இந்தியா வேணான்னு வெளியே போகும்போது அப்போ நம்ம ரூபாயோட மதிப்பானது குறையுது. புரிஞ்சுதுங்களா? இப்போ பாருங்க, மூணு விஷயங்களில் ரூபாயோட மதிப்பு வந்து நம்ம ரூபாயோட மதிப்பு வந்து குறையுது. ஒன்று, டாலர் ஸ்ட்ராங் ஆகிறதுனால. ரெண்டாவது, க்ரூட் ஆயிலோடைய அந்த இன்க்ரீஸ் இம்போர்ட் ஆகட்டும், இல்லை அதோடைய மதிப்பு இன்க்ரீஸ் ஆகினாலும் ஆகட்டும், அதை நம்ம அதிகமாக வாங்கும்போது ரூபாயோட மதிப்பு வந்து குறையுது. அது பிறகு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாட்டை விட்டு வெளியே போகும்போது, இப்போ ரீசெண்டாக சாம்சங்கில் ஒரு பிரச்சனை வந்து நடக்குதுன்னு அடிக்கடி சொல்லிட்டே இருக்கேன். அது ஒரு ஃபாரின் கம்பெனி நம்ம இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாம் அது அதிகப்படியான கெடுபிடிகளை அவங்களுக்கு கொடுக்கும்போது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்தியாவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்தியா விட்டு வெளியே போகும்போது இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே இருக்குமா? இருக்காது. நம்ம நாட்டுடைய ரூபாயோட மதிப்பு வந்து குறையுமா? இப்போ ட்ரம்ப் கூட வந்து ஒரு பேட்டியில் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்கிறாரு, என்ன, இந்தியாவில் டேக்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இங்கே நடக்குமா? அப்போ ரூபாய் இந்திய ரூபாயோட டிமாண்ட் வந்து இருக்குமா? இருக்காது. டிமாண்ட் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக டிப்ரிசியேஷன் நடக்கும். ஸோ நம்ம நாட்டுடைய கரன்சியுடைய மதிப்பானது இன்க்ரீஸ் ஆகணும், டிமாண்ட் இருக்கணும். ஸோ பாருங்க, இது நான் போயிட்டே இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அங்கேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் பாருங்க. ஒரு நாட்டுடைய கரன்சிக்கு டிமாண்ட் எப்போ ஏற்படும்? இப்போ நம்ம நாட்டில் நாம் அதிகப்படியாக வந்து இம்போர்ட் பண்ணுறோம். எந்த பொருட்களை இம்போர்ட் பண்ணுறோம்? நம்ம பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டுன்னு ஒரு கான்செப்ட், அதெல்லாம் சொன்னால் போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். சிம்பிளாக எளிமையாக சொல்கிறேன். இப்போ நாம் அமெரிக்காலேருந்து ஒரு பொருள் வாங்குகிறோம். அமெரிக்காலேருந்து ஒரு பொருள் நாம் இம்போர்ட் பண்ண போகிறோம். உதாரணம் டெஸ்லா கார் வச்சுக்கோங்களேன். டெஸ்லா கார் வந்து அமெரிக்காலேருந்து மேனுஃபேக்சர் ஆகி இந்தியாவுக்கு வருது. இந்தியாவில் நிறைய பேர் டெஸ்லா கார் வேணும் வேணும் வேணும்னு சொல்கிறாங்க. நாம் என்ன பண்ணுவோம்? இந்திய ரூபாய் எத்தனை கொடுத்தா அவன் வாங்குவானா? வாங்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், என் கா என் நாட்டுடைய கரன்சி கொடு, டெஸ்லாவுடைய கரன்சின்னு அவங்க வந்து அமெரிக்காவில் இருக்கிறாங்க, எங்களுக்கு டாலர் தான் வேணுன்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், டாலர் வேணும் டாலர் வேணும்னு சொல்லி வேற ஒரு நாட்டுக்கிட்ட போகிறோம். உதாரணத்துக்கு நம்ம இங்கிலாந்துக்கிட்ட போகிறோம். இங்கிலாந்துக்கிட்ட போயிட்டு, இங்கிலாந்து வேணாம், அது வேறு வேறு கண்ட்ரி. இப்போ நாம உதாரணத்துக்கு இலங்கை கிட்ட போகிறோம், இலங்கை ஆஸ்திரேலியா கிட்ட போகிறோம், ஆஸ்திரேலியா கிட்ட போயிட்டு இதுமாதிரி எங்களுக்கு டாலர் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ அமௌண்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு க நம்ம இந்திய கரன்சி கொடுத்துட்டு நம்ம டாலர் வாங்கி நம்ம டாலர் கொண்டு போய் டெஸ்லா காரை வாங்கின்னு வரோம். அப்போது நமக்கு டாலருடைய தேவை ஏற்படுது. நமக்கு தேவையில்லைன்னா நம்ம அவ்வளோ காசு கொடுப்போமா? கிடையாது. இப்போ நான் ஆஸ்திரேலியாக்காரர்கிட்ட போயிட்டு ஏங்க ஒரு டாலர் கொடுங்க அப்படின்னா எனக்கு வந்து நூறு ரூபா கொடு, அப்போ தான் நான் ஒரு டாலர் தருவேன் அப்படின்னுவான். இல்லை எனக்கு வேணாம் நம்ம சொல்லிட்டு வந்துடலாம். ஆனால் நமக்கு தேவையே. இப்போ நம்ம பொருள் வாங்க போகிறோம், நம்ம ஒரு பொருள் விற்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட டிமாண்டை பார்த்தா நம்ம கேட்பான், ஏம்பா கொடுத்தா கொடு, கொடுக்கலாம் போப்பான்னு சொல்லும்போது சரி சரி ஓகேங்க கொடுத்துட்டு நம்ம எத்தனை முறை கொடுத்துட்டு வரோம். இப்போ நம்ம வண்டி விற்க சேல் பண்ண போகிறோம், நமக்கு அர்ஜென்ட்டாக காசு தேவைப்படுது, அவன் கேட்குற வரைக்கும் நம்ம வண்டி விற்றுட்டு வந்துடும் இல்லையா? இதே நமக்கு தேவையில்லைன்னா கொடுத்தா கூட, இல்லை நாளைக்கு நான் விற்றுக்கிறேன், இல்லை அடுத்த மாதம் விற்றுக்கிறேன் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு தேவைகள் அதிகமாக ஏற்படுது, டாலருடைய தேவை நமக்கு ஏற்படுது. ஏன்னா நம்ம டெஸ்லா கார் வாங்கி ஆகணும். அப்போ என்ன ஆகுது, டாலருடைய அந்த டிமாண்ட் அதிகமாகுதா? அப்போது நம்ம அதிகப்படியாக இம்போர்ட் பண்ணும்பொழுது நம்ம ரூபாயோட மதிப்பு குறையும். ஆனால் நாம் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இந்தியாவில் நிறைய பொருட்கள் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க, உலகம் ஃபுல்லாக நம்ம சேல் பண்ணுறோங்க. ஆனால் நாம் ஒரு கண்டிஷன் போடுறோம், எங்கள் பொருட்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்கள் கரன்சி தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவை நோக்கி வருவாங்க, சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் இந்தியா ரூபாயோட மதிப்பு நம்ம ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அப்போ டாலரா, டாலருக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு டாலருக்கு ஒரு ரூபாய் தான் கொடுப்போம், வேண்டாம் வாங்கிக்கோ அப்படின்னு நாம் டிமாண்ட் பண்ணலாம். அப்போது ரூபாயுடைய மதிப்பை டிமாண்டை நாம் இன்க்ரீஸ் பண்ணணும், அப்ரிசியேஷனை கொண்டு வரணும் அப்படின்னா இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் அதிகமாகணும், நாம் அதிகப்படியாக எக்ஸ்போர்ட் பண்ணணும். இம்போர்ட் பண்ணும்பொழுது ரூபாயோட மதிப்பு குறையும், எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ரூபாயோட மதிப்பு அதிகமாகும். அவ்வளோதாங்க. இந்திய ரூபாயோட மதிப்பு டிமாண்ட் அதிகமாக வேணும் அப்படின்னா நாம் அதிகப்படியான இம்போர்ட் வந்து எக்ஸ் எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணணும். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த ரூபாயோட மதிப்பு மேலே போகுது கீழே வருது, இப்படி வந்து ஆசிலேஷன் இருக்குதுல்ல, கீழே வரல, அந்த ரூபாயோட மதிப்பு வந்து மேலே போகல, கீழே வந்து குறைஞ்சிட்டே தான் வருது, டிப்ரிசியேஷன்லாம் இருக்குது. இப்படி ரொம்ப வந்து கீழே குறைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு ஆர்பிஐ வந்து ஒரு வேலை பண்ணுவாங்க. நம்ம நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஆர்பிஐ என்ன பண்ணும், ரூபாயோட மதிப்பு ரொம்ப குறையாம பார்த்துக்குங்க. அதை அப்படியே விட்டுடலாம், மார்க்கெட்டில் என்ன ரேட்டோ அதை நீங்கள் பார்த்துக்கணும், அப்படியே விடாமல் இது உள்ளே வந்து இதுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்கும். ரூபாயோட மதிப்பு குறையாம இது பார்த்துக்கும். இதுக்கு பேர் தான் இன்டர்வென்ஷன் ஆஃப் ஆர்பிஐன்னு சொல்லுவாங்க. இன்டர்வென்ஷன் ஆஃப் ஆர்பிஐ, அதாவது கரன்சியோட ரேட்டை மேனேஜ் பண்ணுதுங்க. இதுதான் வந்து மேனேஜ்டு ஃப்ளோட்டிங் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுன்னு சொல்கிறாங்க. மேனேஜ்டு ஃப்ளோட்டிங் எக்ஸ்சேஞ்ச் ரேட், அதாவது கரன்சியுடைய மதிப்பை அப்படி ஸ்டேபிளாக வச்சுக்கிறது. இப்போ டிமாண்ட், இந்த டிமாண்ட் இல்லாதுன்றதுனால இந்த ரூபாயோட மதிப்பை நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, எண்பத்தாறு ரூபாய் இருக்குது, சீக்கிரம் வந்து நூறு ரூபாய்க்கு போயிடலாமா அப்படின்னு மாதிரி தான் தோணுது இல்லையா? அப்படி போகாத வகையில் இந்த ஆர்பிஐ என்ன பண்ணும் அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு பேர் தான் மேனேஜ்டு ஃப்ளோட்டிங் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ரூபாயோட மதிப்பு குறையுது இல்லையா, இதுக்கு குறையிறதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது முன்னாடியே பார்த்தா தான் ஸ்ட்ரக்சரல் இஷ்யூவாக என்ன சொல்கிறாங்க, இது எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம். ரூபாயோட மதிப்பு குறையிறதுக்கான காரணம் என்ன, ஸ்ட்ரக்சரல் இஷ்யூஸ் என்னன்னு பார்க்கும்போது எக்ஸ்போர்ட் விட டிமாண்ட் வந்து சாரிங்க, இது வந்து தவறாக போட்டுக்கிறாங்க. இது வந்து இதுதாங்க வரணும், இப்படி தான் வரணும். அதாவது எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் அதிகமாக இருக்குது. நாம் அதிகப்படியாக எக்ஸ்போர்ட் பண்ணும்போது தான் அமெரிக்க டாலர் வந்து நிறைய கரன்சி வந்து உள்ளே வரும். நாம் இம்போர்ட் பண்ணும்போது என்ன பண்ணோம், நம்மகிட்ட கரன்சி எதுவும் இருக்காது, நம்ம நாட்டுடைய மதிப்பானது ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிட்டே வரும். ஸோ ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ என்ன? எக்ஸ்போர்ட் விட இம்போர்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதுதான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ. இது எக்ஸாம்ஸில் கேள்வியாக வரலாம். ரூபாயோட மதிப்பு குறைவதற்கான கா ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ என்ன? இம்போர்ட், எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. சரி, இந்த ப்ராப்ளமை எப்படி ரிமூவ் பண்ணலாம்? முன்னாடியே பார்த்தது மாதிரி தான் மேனுஃபேக்சரிங் செக்டாரை அதிகப்படுத்தணும். மேனுஃபேக்சரிங் செக்டாரை அதிகப்படுத்தணும். நான் இப்போ நம்ம பார்த்தோம் ரீசெண்டாக பட்ஜெட் ஆகட்டும், எக்கனாமிக் சர்வே நம்ம கிளாஸ்லேயே வந்து எடுத்திருக்கோம், நம்ம சேனல்லேயே இருக்குது, அந்த வீடியோவில் பாருங்கள். இந்த இண்டஸ்ட்ரியல் செக்டாரில் நாம் அந்தளவுக்கு ஒரு டெவலப்டாலாம் இல்லை. சர்வீசஸ் செக்டாரில் வேணால் நம்ம ஃபுல்லாக டெவலப்டு இருக்கிறோம். இந்த நம்ம எக்கனாமிக் சர்வே அதுதான் நமக்கு காட்டுச்சு. அக்ரிகல்ச்சர் செக்டார்லேயே ஆகட்டும், இந்த மேனுஃபேக்சர் செக்டார்லேயும் நம்ம அதிகப்படியான கவனம் செலுத்தாத இருந்தனால அந்த ரெண்டு செக்டாரும் ரொம்ப குறைவாக இருந்தது. அக்ரிகல்ச்சர் செக்டாராவது பரவாயில்ல, கடைசி குவார்டர் இயரில் ஓரளவுக்கு வந்து தப்பிச்சு வந்துடுச்சு. ஆனால் இந்த மேனுஃபேக்சரிங் செக்டாரில் ரொம்ப வந்து லோவாக இருந்துச்சுன்றத நாம் அந்த சர்வேல வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த ப்ராப்ளமை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, ரூபாயோட மதிப்பு டிப்ரிசியேஷனில் போகாமல் தடுக்கணும் அப்படின்னா மேனுஃபேக்சரிங் செக்டாரை இன்க்ரீஸ் பண்ணணும். எம்எஸ்எம்இன்னு சொல்லுவாங்க இல்லையா, மைக்ரோ செக்டார், இந்த சிறு குறு தொழில்கள் சொல்லுவாங்க பாருங்க. ஸோ அந்த செக்டாரெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அது பிறகு எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் பண்ணணும். எக்ஸ்போர்ட்டை அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எக்ஸ்போர்ட் நம்ம அதிகமாக பண்ணும்பொழுது நீங்கள் பேமெண்ட்டை எங்களுக்கு இந்தியன் ருப்பியில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிநாடுகளை வந்து நம்ம டிமாண்ட் பண்ண முடியும். அப்படி டிமாண்ட் பண்ணும்போது நம்ம கரன்சிக்கு டிமாண்ட் அதிகமாகும். அப்படி டிமாண்ட் அதிகமாகும் போது நம்ம நாட்டுடைய ருப்பியுடைய மதிப்பும் இன்க்ரீஸ் ஆகும். So payment should be in Indian rupee, demand அதிகமாகும், அப்ரிசியேஷன் நடக்கும். அப்போ ஒரு ரூபாய்க்கு டா ஒரு ஒரு டாலருக்கான மதிப்பு அப்படிங்கிறது ஒரு ரூபாயாக இருக்கும். நம்ம பணக்கார நாடாக இருப்போம். அப்போது இந்தியா பணக்கார நாடாக ஆகணும் அப்படின்னா நிறைய மேனுஃபேக்சரிங்கை கொண்டு வரணும், சிறு குறு தொழில்களை வந்து ஊக்குவிக்கணும். பெரிய பெரிய முதலாளிகளால் மட்டுமே இந்தியா வந்து வல்லரசு நாடாக ஆயிடாது. சைனாவை எடுத்துக்கோங்க, நம்ம மேலேயே பார்த்தோம் டீவேல்யூவேஷன்னா என்னன்னு சொல்லிட்டு. ஒரு நாட்டுடைய மதிப்பானது, ஒரு நாட்டுடைய மதிப்பை அந்த பண கரன்சி மதிப்பை அந்த நாடே வந்து குறைக்கிறது. ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்க, இது அடுத்து பாருங்க, ரொம்ப நான் ஃபாஸ்ட்டாக போயிடுறேன், அங்கங்கே தடுத்து தடுத்து நான் திரும்ப திரும்ப சொல்லி வரேன். ஸோ சேலஞ்சஸ் என்ன? இப்படி ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிட்டே வரும்பொழுது நூறு ரூபாய் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு நூறு ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கும்? இம்போர்ட் வந்து காஸ்ட்லியாக இருக்கும், இப்போது நம்ம வெளிநாடுலேருந்து ஒரு பொருள் வந்து இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய காசு கொடுத்தா நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ரூபாயோட மதிப்பு ரொம்ப குறைவாயிடுச்சே, அதனால் நிறைய நம்ம இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய காசு கொடுத்து இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம ரூபாயோட மதிப்பு வச்சுக்கோமே, இப்போ உதாரணத்துக்கு எண்பத்தாறு ரூபாய் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு டாலருடைய மதிப்பு ஒரு ஒரு கிலோ ஆப்பிள் ஆனது ஒரு டாலர்னு சொல்கிறாங்க. நம்ம எண்பத்தாறு ரூபாய் கொடுத்துட்டு நம்ம வாங்கிடுறோம். ஒரு மூணு வருஷம் கழிச்சு ரூபாயோட மதிப்பு ரொம்ப குறைஞ்சி போகுது, நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்னா நம்ம அதே ஆப்பிள் ஒரு கிலோ ஆப்பிளை நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்குற மாதிரி ஆகிடும். அப்போது நம்ம நிறைய காசு கொடுக்குறோமா, இம்போர்ட் வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகுதா? அடுத்தது இன்ஃப்ளேஷன் அதிகமாகும், விலைவாசி உயர்வு அதிகமாகும், ஃபாரின் டெப்ட் அதிகமாகும். ஃபாரின் டெப்ட் நம்ம கடன் வாங்குறோம் இல்லையா? இப்போ இந்த வருஷம் வந்து நாம் ஃபாரின்லேருந்து ஒரு பத்து டாலர் கடன் வாங்கியிருப்போம், நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இப்போ உலக வங்கியிலேருந்து நம்ம பத்து டாலர் கடன் வாங்கியிருக்கோம்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம திருப்பி செலுத்தணும் அப்படின்னா இப்படி ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிட்டே வந்துச்சுன்னா இப்போ அந்த ரூ பத்து டாலர் அப்படிங்கிறது நமக்கு அது பின்னாடி பெருங்காலத்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டாக மாறிடும். உதாரணத்துக்கு பத்து டாலர் அப்படிங்கிறது ஒரு பத்து வருஷம் கழிச்சு நூறு டாலருக்கு சமமான ஒரு அமௌண்ட்டாக இருக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அப்போ ஃபாரின் டெப்ட் அப்படிங்கிறது அதிகமாகுதா? ட்ரேட் டெபிசிட் ஆகுதா? ட்ரேட் டெபிசிட் எப்படி ஆகும்? டெபிசிட்னா என்ன? அதாவது நமக்கு வரக்கூடிய ரெவின்யூ அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர், இதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது ரெவின்யூவோட எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுதான் வந்து டெபிசிட் சொல்லுவாங்க. ட்ரேட் டெபிசிட்னா என்ன? எக்ஸ்போர்ட்டோட இம்போர்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் வந்து ட்ரேட் டெபிசிட். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ரெகுலராக வந்து நம்ம கிளாஸில் பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் சிம்பிள் டேர்ம் தான். இது இதை நான் திருப்பி திருப்பி சொல்லி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சேலஞ்சஸ், அதாவது ஒரு நாட்டுடைய ஒரு கரன்சியுடைய மதிப்பு குறையும் பொழுது நமக்கு இந்த சேலஞ்சஸ்லாம் வந்து ஏற்படும். இதில் எந்த ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்லையும் சில நன்மைகள் இருக்கும். அதாவது வெயில் காலத்தை என்னதான் வெயில் அடித்தாலும் திடீர்னு ஒரு ஒரு மரத்து நிழல் வரும்போது ஒரு இதமான ஒரு தென்றல் காற்று வீசும். அது உடம்பு முழுக்க வேர்வையாக இருக்கும்போது அந்த சி அந்த காற்று வீசும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த வேர்வையெல்லாம் அப்படியே காஞ்சி ஒரு மாதிரி சில்லுன்னு ஒரு உணர்வு கொடுக்கும். அப்படி கொடிய வெயிலில் கூட ஒரு சிறு தென்றல் காற்று வீசும் இல்லையா? அது போல் என்னதான் ரூபாயோட மதிப்பு ரொம்ப குறைஞ்சிட்டே வந்தாலும் அதில் சில பாசிட்டிவ் இம்பேக்டும் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னென்ன பாசிட்டிவ் இம்பேக்ட் இருக்குது? ஸோ பாருங்கள், எக்ஸ்போர்ட் வந்து அதிகமாக இருக்கும். எப்படி எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கும்? இப்போ பாருங்கள், நம்ம நம்ம ஒரு பொருள் விற்கிறோம், அதே ஒரு ஆப்பிள் வச்சுக்குவோம். நம்ம நாட்டில் ஒரு ஒரு அமெரிக்காலேருந்து ஒருத்தன் வரான், வந்து ஒரு கிலோ ஆப்பிள் அப்படிங்கிறது ஒரு டாலர் அவனை பொறுத்த வரைக்கும். நாம் நூறுரூபா கொடுத்தா போதும், ஒரு அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு டாலர் கொடுத்து நம்ம நூறுரூபா கொடுத்தா போதும், அவன் வாங்கிட்டு போயிடுவான். இப்போ உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியாவுக்கு போகிறான். ஆஸ்திரேலியா போகும்போது அங்கே அவனுடைய மதிப்புன்றது ரொம்ப அதிகம். அங்கே அவனுக்கு ரெண்டு டாலர் கொடுத்து ஒரு கிலோ ஆப்பிள் அவன் வாங்கணும். ஆனால் நம்மக்கிட்ட ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ரூபாயோட மதிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது இல்லையா? அதான் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் நம்மகிட்ட வந்து வாங்குவாங்க. நம்ம அதிகப்படியான பொருட்களை நம்ம செலவு பண்ணுவோம். ஸோ எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கும், வால்யூமும் அதிகமாக இருக்கும். நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், ஆனால் வால்யூமும் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். நம்ம தெருவோரம் கடைகளை நம்ம பார்ப்போம், வாங்கம்மா வாங்க வாங்கிக்குமா வாங்கிக்குமான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கூறு கட்டி விற்பாங்க.
வாங்க எடுத்துகிட்டு போவாங்க எடுத்துகிட்டு போங்கன்னு வாங்க. அப்போது நிறைய சேல் பண்ணுவாங்க, டக்குன்னு வியாபாரம் முடிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அதிகப்படியான எக்ஸ்போர்ட் அங்கே நட நடத்த முடியும். அதே போல் எம்ப்ளாய்மெண்ட்டுங்க ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா குறைவான சேலரியில் நமக்கு அதிகப்படியான வேலையை கொடுப்பாங்க, கிடைக்கும். இப்போ நாம் எப்படி பீகார்லேருந்து நம்ம தமிழ்நாடு வந்து இத்தனை பேர் வந்து வேலை செய்கிறாங்க, ஏன் இப்படி வேலை செய்கிறாங்க? இப்போ நாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலையாட்களுக்கு நாம் அதிகமான வருமானம் கொடுக்கணும், சேலரி கொடுக்கணும். தினமும் ஆயிரம் ரூபாய் இல்லாமல் வரமாட்டாங்க ஒரு நாளைக்கு. இதே பீகார்லேருந்து வரவங்களுக்கு ஒரு முந்நூறுரூபா கொடுத்தா போதுமானது, அவங்க வேலை செய்வாங்க. அதே போல் எப்பயா இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்தியாவில் இருக்கவங்களுக்கு வேலைக்கு தராங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய காசு நம்ம கொடுக்கணும், அவங்க கொடுக்கணுன்றதுக்காக இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது அவங்க ரொம்ப சீப்பாக வேலை செய்வாங்க, குறைவான சேலரியிலே அவங்கள வேலை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த அமௌண்ட் கொடுத்து கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இதுதாங்க, இதே மாதிரி தாங்க சிம்பிள் கான்செப்ட்டுங்க. ஸோ ரூபாயோட மதிப்பு குறையும் போது நிறைய வந்து நம்ம வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டும் இங்கே நிறைய பேர் வருவாங்க. இந்தியாவில் வேலை ரொம்ப குறைவான சமய சம்பளத்தில் வேலையாட்கள் கிடைப்பாங்க. நம்ம ஒரு அங்கே மதிப்பு வந்து ரொம்ப குறைவுன்றதுனால நிறைய கம்பெனி வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு செலவு கம்மி. இதே ஒரு ஆஸ்திரேலியா போனாலும் இல்லை சைனா போனோம் அப்படின்னாலும் அங்கே ரொம்ப செலவாகும். அதுக்கு இந்த மாதிரி கரன்சி ரொம்ப குறைவாக இருக்கிற நாட்டில் வரும்போது நமக்கு செலவு மிச்சமாகுன்றதுக்காக அவங்க வந்து இங்கே நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கும். ரெமிட்டன்ஸ், ரெமிட்டன்ஸ்னால் என்ன? இங்கிருந்து வெளிநாடுல போய் வேலை செய்கிறாங்க இல்லையா, வேலை செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய காசை இங்கே இந்தியாவுக்கு அனுப்புவாங்க பாருங்க, அதுக்கு பேர் தான் ரெமிட்டன்ஸ் சொல்லுவாங்க. இப்போ துபாய்க்கு போய்ட்டு துபாயிலேருந்து காசு வருது, சிங்கப்பூர்லேருந்து காசு வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காசு தான் ரெமிட்டன்ஸ் சொல்லுவாங்க. Money sent to India. So இந்த அமௌண்ட்டு வந்து இந்தியாவுக்கு ரொம்ப அதிகமாக வந்து சேரும். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய பாசிட்டிவ் இம்பேக்ட். ஸோ இப்படி இப்படி இந்த டாலருக்கு நிகரான இந்த இரு ரூபாயோட மதிப்பு ஏறி இறங்கிட்டே இருக்குது இல்லையா, இதை தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். இன்னொன்று டாலரை சார்ந்து இருக்காமல் நாம் புது கரன்சியை கண்டுபிடிக்கணும். இப்போ பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக டாலருக்கு சமமாக வேறு ஒரு கரன்சியை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏன்னா டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது, அதை நம்மளால் சமாளிக்க முடியாதுன்றதுனால இவங்க ஒரு பைலேட்ரல் அக்ரிமெண்ட் ஒன்று போடுவாங்க. அது என்ன பைலேட்ரல் அக்ரிமெண்ட் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நாம் அமெரிக்காவிலிருந்து க்ரூட் ஆயிலை வாங்குகிறோம். அப்படி க்ரூட் ஆயிலை வாங்கும்பொழுது அவங்களுடைய நாட்டுடைய கரன்சி என்ன, நம்ம டாலரை கொடுத்து வாங்குகிறோம். டாலரை கொடுத்து வாங்கும்போது நம்ம அதிகப்படியான காசு கொடுக்குறோம். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வந்து இழப்பீடு நடக்குது. ஆனால் நம்ம ரஷ்யாவோட ஒரு டீல் போட்டிருக்கோம், அதன் மூலமாக தான் அங்கேருந்து க்ரூட் ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். ரஷ்யா கிட்ட நம்ம டீல் போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, ரஷ்யாவுடைய கரன்சி நம்ம கொடுக்குறது கிடையாது. நாம் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய கரன்சியை கொடுத்து தான் நாம் அவங்க கிட்ட ட்ரேட் பண்ணுறோம். அதுக்காக நம்ம கரன்சி கொடுக்க போகிறது இல்லை, அதுக்கு நிகரான மதிப்பு அவங்க நம்மகிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணிக்குவாங்க. இப்படி மாறி மாறி இருக்கும். அது வந்து பைலேட்ரல் அக்ரிமெண்ட். ஒரு நாடு இன்னொரு ரெண்டு நாடுகள் வந்து தங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் போடுறது. நாம் வந்து டாலரை வந்து யூஸ் பண்ணிக்க வேணாம், நம்ம நம்ம கரன்சிலே வந்து நாம் ட்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் தான் பை ட்ரே பைலேட்ரல் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இது நாம அக்ரி ரஷ்யாவோட போட்டிருக்கோம், நீங்கள் டாலர்லாம் வந்து யூஸ் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் வந்து சைனாவும் சைனாவும் நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, ஏன் அது சைனா ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய கரன்சியை டீவேல்யூவேட் பண்ணுது? ஏன்னா அப்போ தான் தன்னுடைய பொருட்களை எல்லா நாடுகளும் வாங்கும். அதனால தான் இப்போ பாருங்கள், நம்ம நம்ம எக்கனாமிக் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கும்போது ஸோ பாருங்கள், அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க சைனா கிட்ட அதிகப்படியான டாலர் இருக்குது. ஏன் அவங்க நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி டாலரை அதிகமாக குவிச்சு வச்சுருக்காங்க. அவங்க நிறைய சின்ன சின்ன தொழில்கள்லாம் வந்து பாருங்கள், நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனி சைனாவை பொறுத்த வரைக்கும். அப்படி எக்ஸ்போர்ட்டை மேனுஃபேக்சரிங்கை அவங்க இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அவங்க அந்த நாடானது வளர்ச்சி பாதையில் நோக்கி போயிட்டே இருக்குது. பெரிய கம்பெனிகளால் மட்டுமே இந்தியாவை ஒரு வல்லரசு நாடாக மாற்ற முடியாது. நிறைய எம்எஸ்எம்இ செக்டார் வரணும், நிறைய சின்ன சின்ன தொழில்கள் வரணும், அந்த தொழில்கள் மூலமாக நிறைய எக்ஸ்போர்ட் நடக்கணும். அப்படி நான் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நிறைய காசு வந்து இந்தியாவுக்குள்ளே வரும், இந்திய ரூபாய்க்கு வந்து டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கரன்சியுடைய ரேட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்கும். இந்த கிளாஸில் ஒரு ரூபாயோட மதிப்பு எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, எப்படி டிக்ரீஸ் ஆகுது, ரூபாயோட மதிப்பை யார் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க, அது இன்க்ரீஸ் ஆகிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, அது டிக்ரீஸ் ஆகிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்தோம். இது உங்களுடைய மெயின்ஸ் எக்ஸாம் ஆன்சர் ரைட்டிங்கில் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.